நாளைக்கு எம்பி பையனுக்கும் நம்ம பிரியாவுக்கும் கல்யாணம் நடக்க போறது இந்த மண்டபத்துல தான். இங்க நூறு போலீஸ் இருப்பாங்க. இந்த மண்டபத்தை சுத்தி நிறைய போலீஸ் நிக்க. இது பிரியா ரூம். இந்த வழியா தான் நம்ம உள்ள நுழையிறோம்.
இத பார் பழனி, இந்த கல்யாண மண்டபத்துக்குள்ள எப்படி போறது, பிரியா கல்யாணத்தை எப்படி தடுத்து நிறுத்துறது, அதுக்கு ஒரு வழி சொல்லு.
அதுதான்ப்பா தெரியல.
பின்ன கிழிக்கிறதுக்கா மேப்பு? இது பெரிய மெக்கனாஸ் கோல்டு. புதையில போயிட்டா இவர் தங்க எடுப்பாரு.
இதெல்லாம் எனக்கு ஒத்து வராது. கையில ஒரு உருட்டு கட்டி எடுக்கிறேன், கல்யாண மண்டபத்துக்குள்ள பூந்து நாலு பேரை நாலு சாத்து சாத்துறேன், பிரியா கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து கோயில வச்சு தாலி கட்டுறேன், அவ்வளவுதான்.
அங்க நிக்கிற போலீஸ் விளக்கெண்ணெய் தடவிட்டு சும்மா நிப்பாங்க. எல்லாம் மிஷின் கண்ணு புட புட புடன்னு போட்டாங்கன்னா எல்லாம் பொட்டுன்னு போயிடுவோம்.
இந்த மண்டபத்துக்குள்ள போறதுக்கு என்ன வழி, பிரியா கழுத்துல எப்படி தாலி கட்டுறது, அதுக்கு ஒரு வழி சொல்லுங்க.
கட்டபொம்மு, நாளைக்கு காளிங்கராயம் புக் பண்ண இதே கல்யாண மண்டபத்துல அவன் போட்ட மணவரையில அவ மக பிரியாவுக்கும் உனக்கும் அதே முகூர்த்தத்துல கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
அது எப்படி மாமா முடியும்?
ஐடியாவை என்கிட்ட கேளு.
வாங்க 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 வாங்க.
நிறுத்துங்க அம்பாசிடர் கார நிறுத்துங்க, அம்பாசிடர் கார நிறுத்துங்க, அம்பாசிடர் கார நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க.
சுவாமி, யார் நீரு? ஏன் காரை நிப்பாட்டினீரு?
சாரி மாமா, இது சாரி மாமா, காளிங்கராயநாத்து கல்யாணத்துக்கு போயிட்டு இருக்கோம், பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம். மண்டபம் வரைக்கும் கொஞ்சம் லிஃப்ட் பண்ணேன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஐயோ, நாங்க கூட அந்த கல்யாணத்தை தான் போயிட்டு இருக்கோம். நம்ம மனுஷாலா போயிட்டு இந்த சின்ன ஹெல்ப் கூட பண்ண மாட்டோம். காரே முது மாதிரிதான் ஏறும்.
Thank you. சேத்த பொறுங்கோ, மாமி வந்திருக்கா.
ஓஹோ, மாமி ஆச்சு வந்திருக்கீரா? மாமி எங்க?
அது அவ எப்ப சுடிதார் போடுறது வழக்கம். கல்யாணத்துக்கு போறச்ச மடிசார் கட்டணும்னு ஆசைப்பட்டா, சரி கட்டிக்கோடின்னு சொன்னேன். அவ சரியா சொருவுல சொருவின்னு இருக்கா மரத்துக்கு பின்னாடி நின்னு. பட்டு ரெடியோ மாமா காத்துட்டு இருக்கா, வந்து ஏறடி.
வந்துட்டேன். என்ன இப்படி படுத்துறே? உடம்பு சொல்றதுன்னு போயிருந்தேன், அதுக்குள்ள அவசரம்.
இவதான் என் ஆத்துக்காரி பட்டு. இவ தோப்புனார் பெரிய பயில்வான்.
இடிச்ச இடியிலே தெரியறதே. நீங்க பையனாத்துக்காரா பொண்ணாத்துக்காரா?
என்ன அப்படி கேட்டு? நான் பொண்ணாத்துக்காரன். கல்யாண பொண்ணு என் ஒய்ஃபுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டு.
இந்த மாமியை பாக்குறச்சே நேக்கும் க்ளோஸா பழகணும் போல தோணுதுன்னா.
ஐயோ,
அதுக்கு நிறைய சுவாமி அழுத்துக்கிறீர். பழக, க்ளோஸா பழகு, எனக்கு ஆட்சேபனே இல்ல, நன்னா பழகு.
அடி பட்டு நோக்கு பை சான்ஸ். பழகுங்கோ பழகுங்கோ, நீங்க துறங்கோ துறங்கோ, ஆ போங்கோ, ஏறுங்கோ ஏறுங்கோ.
கார்ல ஏறுங்கோ ஏறுங்கோ, வாங்கோ வாங்கோ,
உட்காருமா, வெக்கப்பட்டு இருக்காத. மச மச
வெக்கண்ண.
சுவாமி.
எம்பி வர நேரமாச்சு, யாராவது சந்தேகப்படுறாம இருந்தா உடனே அரெஸ்ட் பண்றீங்க.
Yes sir.
ஆ, என்னப்பா செக்யூரிட்டி எல்லாம் கரெக்டா இருக்கா?
இருக்குது சார்.
ஆ, நாலா பக்கம் ஜாக்கிரதையா இருக்கணும். என்ன புரியுதா? பி அலர்ட், கோட்டை விட்டுறாதீங்க. நீங்க உள்ள போங்க.
சார்.
நீங்க ரவுண்ட்ஸ்ல இருங்கய்யா. எல்லாம் கரெக்டா ஆக்டிவா இருக்கணும். ஏதாவது தப்பு நடந்துச்சு I will take severe action.
பட்டு குயிக்கா வாடி.
வந்துட்டேன் வந்துடுறேன். என்ன போலீஸ்லாம் நிறைய இருக்கா?
மாட்டினோம் கஞ்சி கஞ்சி ஆகிடுவோம். இருங்கோ வந்துட்டோம். நம்மாத்து கல்யாணம் வாடி.
Excuse me,
நான் இல்ல மாட்டிட்டோம். கஞ்சி கஞ்சி தான்.
இந்த கட்சி உங்களுதுங்களா?
ஏன்பா இது என்ன ரத்தன கம்பளமா பின்னாலேயே துரத்திட்டே வர்றியா? வாங்கிக்கோடி.
என்னது?
சரி வாங்க மாமே.
மாப்பிள்ள அப்பா எம்பியை காணோம்.
வாங்க வாங்க.
நமஸ்காரம்.
நீங்க யாரு?
என்ன அப்படி கேட்டுட்டே? நாங்க மாப்பிள்ளை வீடாக்கும். என்ன என்ன எடுத்து சொல்லுங்க.
என்ன நோண்ணா என்ன அப்படி கேட்டு? மாப்பிள்ளையோட தோப்பனார் எம்பி எலெக்ஷன் நிக்கிறதுக்கு என்னுடைய சிபாரிசு ஆனாக்கும். உனக்கு தெரியுமா?
சரி சாமி, நீங்க போங்க.
உமக்கு புரியுறது, உங்க பிள்ளையான எனக்கு புரியல. சொல்லி வை. ஐயிலே நான் ஒரு ரவுடியாக்கு.
வேண்டாம்
என்ன நினைச்சிட்டு இருக்க? வாங்க.
நில்லுங்க. கார்ல ஏறச்ச பொண்ணு வீட்டுக்காரன்னு சொன்னீர், இங்க வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரன்னு சொல்றீரே, எப்படி அது?
ஆமா, அதெல்லாம் தப்பு. எனக்கு பொண்ணு விடுதான்.
நேக்கு மாப்பிள்ளை வீடு தான். மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடு சேர்ந்தா தான் கல்யாணம். இது உனக்கு புரியாதா? என்ன அனாவசியமான கொஸ்டின் பண்ணிட்டு இருக்கு? ஏய், இதுக்கு தாண்டி கல்யாணத்துக்கு வரைச்சு ஒரு கத்தி கொண்டு வரணும். கண்ட பையன் கொஸ்டின் பண்றா. எடுத்து சீவி போடுற சீவி.
வேண்டாண்ணா வேண்டாண்ணா, விட்டுருங்க.
என்ன எங்க எனக்கு பசி தாங்க முடியல.
என்ன கொஞ்சம் சும்மா இருக்கா?
என்னடா
Everything okay.
Everything okay.
ஓகேண்ணா,
கொஞ்சம் நில்லும்.
வந்துட்டான் கொஸ்டின் பிறந்தவன். என்ன ஓய்?
அபச்சாரம் ஓய். பூனால வளம் போடணும், இப்படி இடம் போட்டு இருக்கிற கிரகச்சாரம். இடம் போட்டா அமங்கலமாச்சே.
சாரி ஓய், இதுக்கு தான் ஓய் கல்யாணமும் திவசம் ஒரே டேட்ல வரக்கூடாது. ரெண்டும் ஒரே டேட்ல வந்ததுனால கன்ஃபியூஸ் ஆகி மாமா இங்க வந்துட்டேன். இப்ப என்ன கெட்டு போச்சு? இந்த தோல்ல தொங்குறத இந்த தோல்ல மாட்டினா தொங்காதா? கலட்டி ஆணில மாட்டினா கூட தொங்கும் ஓய்.
அதுக்கு இல்ல ஓய்.
என்ன நொய்யு நொய்ன்ற? நீ ரொம்ப பேசுற. சமய கட்டு கழிச்சிட்டு போய் கொல்லி கட்டி எடுத்து வாயில வச்சுடுவேன்.
கொசப்பேட்டை கேடி மாதிரி என்ன பேசுறான்? மாமி, கல்யாணத்துக்கு மனுஷா எல்லாம் வந்திருக்கா.
கல்யாணத்துக்கு மனுஷால் தான் வருவா, பின்ன அனிமல்ஸ் வரும்?
நான் உங்ககிட்ட பேசணும் ஓய். நான் அவள்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். என் ஒய்ஃபை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க.
நீங்க போங்க, நான் பாத்துக்கிறேன். பத்திரமா.
நெல்லிக்கனி அப்படியே காக்கா கொத்திட்டு போயிடும். மாமிக்கு பேர் என்ன?
அலமு.
குழம்புன்னு வச்சிருந்தா பெசஞ்சாலும் சாப்பிட்டுக்கலாம்.
குறும்பு.
வாங்க.
என்ன என்ன
சுமாரு ஏண்டி சும்மா நோண்டிட்டே இருக்க?
அது வருதுண்ணா.
அதுனா அதுனா எது?
அது வருதுண்ணா. இதுண்ணா.
பின்னால எல்லாம் கும்பலா குந்தின்னு இருக்கா, அப்படியே பேசாம மடிசாலே போயிடு.
என்ன பேத்துற?
ஐயோ ராமா ராமா, இதெல்லாம் போய் ஆம்பராட்ட கேட்டு இருப்பாளோ? நோக்கு என்ன பாத்ரூம் தானே போகணும், நேக்கும் ரொம்ப அர்ஜென்ட் தான், வா ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாம்.
ஆமா, நாங்க வரப்படாது.
பொம்பளாட்டிக்குள்ள என்ன வைக்க வேண்டியிருக்கு?
என்ன என்ன
சும்மா ஜமாயி போடி. மாமி, நோக்கு பாத்ரூம் வரல, நேக்கு வெரி அர்ஜென்டா வருது.
எதுக்காக கேக்குறீங்க? உங்க பக்கத்துல உட்கார்ந்ததே தப்பு.
அங்க போய் உட்கார்ந்தா கூட வரும்.
சுவாமி என் ஆத்துக்காரி எங்க போய்?
வந்துட்டா கொஸ்டின் கொன்னப்ப பாகவதன். ஓய், உன் ஆத்துக்காரியும் என் ஆத்துக்காரியும் சேர்ந்து பாத்ரூம் போயிருக்கா, அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
அவ ரெண்டு பேரும் சேர்ந்து போனதுல தப்பே இல்ல. ஓய்,
இப்படி ஒத்து போயிட்டா ஒரு குடும்பத்திலே குழப்பமே வராது. குழந்தைங்க பிகர் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கும்.
வீட்டுல பாத்ரூம் போறப்போ ஆத்துக்காரன் அடிச்சுன்னு போக இருக்கு. உட்காரு.
ஏண்டி போயிட்டு வந்துட்டியா? மாமி ஏன் ஒரு மாதிரியா இருக்கா?
ஒண்ணும் இல்ல, பாத்ரூம் போகணும்னா போயிட்டு வந்தோம், அவ்வளவுதான்.
எப்படா சமாளிச்ச?
ஒரு வழியா அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம் இல்லையோ?
அட்ஜஸ்ட் பண்ணிட்டியா? அது புது இடம் பாருங்க, இன்னும் ரெண்டு மூணு மேரேஜ் அட்டன் பண்ணிட்டா சரியா போயிடும். இல்லடி?
ஆமாண்ணா.
என்ன எம்பி வந்திருக்காரு? இவர்தான் ஏன் மாப்பிள்ளையோட அப்பா. ஓஹோ.
நாளை ஆயிடுத்து, பொண்ணு வாங்க. மாமா மாமி சீர் வரிசையா எடுத்து வச்சாச்சு, கொஞ்சம் சரியா இருக்கணும் வந்து பாக்குறீங்களா?
நாங்க எதுக்கு வந்து பார்க்கணும்?
இவ நல்லா பாப்பா, இவ அழைச்சிட்டு போங்க.
வாய் மாமி லட்சணமா இருக்கா, மங்களகரமா இருக்கா, இவர் ஆசையா கூப்பிடுறார், அழைச்சிட்டு போவாய்.
ஓய், நேக்கு ஒண்ணு மட்டும் இப்ப படுது. ஓய், உங்க கார்ல வந்தது தப்பு.
என்ன
ஓய் இருடா வர்றா, இருடா பாடி.
வாங்க.
வாங்க வாங்க உள்ள போலாம்.
சீர் வரிசை எப்படி வச்சிருப்பா?
ரொம்ப பரப்பி வச்சிருப்பா, வந்து பாரு.
வாங்க பாருங்க.
எங்க சீரு?
எங்க வரிசை?
சீரு வரிசையா? என் தங்கச்சி கழுத்துல தாலி ஏறட்டும், அப்புறம் வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன்.